சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் மிக சரியான பாதையாக இருக்கும் தமிழ்நாடு அரசியலுக்கு. ஏன் தெரியுமா? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சி இவை இரண்டும் தான் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் வரை செய்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை இரண்டாக பிரித்து விடலாம். சீமான் வருகைக்கு முன்பு, நாம் தமிழர் க வருகைக்கு முன்பு, நாம் தமிழர் வருகைக்கு பின்பு, சீமான் வருகைக்கு பின்பு என்று இரண்டு வேறு வரலாறாக தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசியலையும் பிரித்து விடலாம். சீமான் வந்த பிறகு எதுவெல்லாம் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் நடந்திருக்கின்றது என்பதை தமிழர்கள் உற்று பார்க்க வேண்டும். எந்த நல்லதெல்லாம் சீமான் கையில் எடுத்தாரோ அதுவெல்லாம் வெற்றி பெற்று மக்களுக்காக அவர் வாங்கி கொடுத்திருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல் களத்தில் தமிழுக்கும் தமிழருக்கும் மிக முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒரு பேருண்மையாக இருந்து வருகின்றது. எனவே செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சியிலோ அதிகாரத்திலோ இல்லாத பொழுது இதையெல்லாம் செய்து முடித்தார் என்றால், ஒருவேளை சீமான் அவர்கள் வெற்றி பெற்று தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வந்து அமர்ந்து விட்டார் என்றால் எந்த அளவிற்கு நன்மையை அவர் நாடி ஒவ்வொரு விடயத்தையும் மக்களுக்காக செய்வார் என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களை இதுவரை காசுக்காகவும் பணத்திற்காகவும் கோட்டர் கோழி பிரியாணிக்காகவும் வாக்குகளை வாங்கி அந்த வாக்குகள் மக்கள் கொடுத்து அதன் மூலமாக கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம் மண்வளம், மலைவளம், மேலும் கடல் வளங்கள் போன்ற அனைத்து வளங்களையும் சூறையாடி கொண்டிருக்கும் அரசியலுக்கு நடுவே செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒற்றை தனிமனிதனாக தோன்றி ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் வரலாற்றையும் திரும்ப வைத்தார், திருப்பி போட்டார் என்றே கூறலாம். எல்லா இயற்கை வளங்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிதான் மிக முக்கியமாக முன்னின்று பாதுகாத்து வருகின்றது. எங்கே இயற்கை வளங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் அங்கே முதல் ஆளாக செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் தான் நிற்கின்றார்கள் என்பது மறுக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அந்த அளவிற்கு மண்ணையும் மக்களையும் இந்த தமிழ்நாட்டையும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் ஒரு தலைமையாகவும் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து வருகின்றார். யார் வேண்டுமானாலும் தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிலும் புதியதாக கட்சி துவங்கி அரசியலில் ஈடுபடலாம். ஆனால் செந்தமிழன் சீமான் அளவிற்கு இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களையும் பேணி பாதுகாத்து நேசித்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல்வாதியை இந்திய மண்ணில் எங்கும் காண முடியாது. அந்த அளவிற்கு மிகச்சிறந்த தலைமையாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியின் தலைமையாக இருந்து வருகின்றார். நிச்சயமாக அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றியை அவருக்கு தரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. யார் எதை கூறினாலும் எந்த சேற்றை வாரி வீசினாலும் நிச்சயமாக குப்பையை போட்டு நெருப்பை மூடிவிட முடியாது. மாறாக அந்த நெருப்பு குப்பை மீது பட்டு துளிரிட்டு எரிந்து மக்களுக்கான வெளிச்சத்தை ஏற்படுத்துமே தவிர ஒருபோதும் அந்த நெருப்பை அணைத்துவிட முடியாது. இந்த தமிழ் தேசிய நெருப்பை பற்ற வைத்தது மேதகுவே என்றால் அதை தொடர்ச்சியாக முன்னெடுத்து எடுத்து சென்று கொண்டிருப்பவர் செந்தமிழன் சீமான் என்றே கூற வேண்டும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலில் அறிவாயுதம் ஏந்தி அரசியலில் அறிவாயுதம் ஏந்தி தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவருடைய அரசியலுக்கு எதிராக எந்த ஒரு அரசியல் கட்சியாலும் நிற்க முடியவில்லை. தொடர்ச்சியாக உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் மக்கள் அருகாமையிலும் இருந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருந்து வருகின்றது. நிச்சயமாக இதனுடைய வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதி செய்யப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.